நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா ஒன்பது ஆறு.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
இந்த ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபுன்னு அஞ்சு பேர் வச்சிருக்காங்க. அல்லேலூயா. அதுல இந்த ஆலோசனை கர்த்தா அப்படின்ற வார்த்தையை இன்னைக்கு அந்த பேரை குறித்து சில விஷயங்கள், ஆண்டவர் எப்படி ஆலோசனை நமக்கு கொடுப்பார் அப்படின்ற விஷயத்தை குறித்து உங்களுடைய நடுவுல ஒரு சில வார்த்தைகள் பேசலாம் என்று விரும்புகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீத புஸ்தகத்திலே முப்பத்தி ஐந்தாவது சங்கீதம் முப்பத்தி நாலாவது சங்கீதம் பதினொன்னாவது வசனம்.
கொடுமையான சாட்சிகள் எழும்பி
முப்பத்தி இல்ல இல்ல இருங்க இருங்க வருங்க முப்பத்தி மூணாவது அதிகாரம், சாரி முப்பத்தி மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்.
அவர் எப்படிப்பட்டவர்னா, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்ட நிற்கும். அவருடைய ஆலோசனை எப்படி இருக்கு? பதினொன்னுல
கர்த்தருடைய ஆலோசனை
கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும்
நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள்
அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும்.
தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும்.
கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும், அவர் ஒரு ஆலோசனை கொடுத்தாருன்னா அது நித்திய காலமாகவும். அல்லேலூயா. அடுத்தது பனிரெண்டாவது வசனம், இந்த பதினொன்னாவது வசனம்.
கர்த்தருடைய ஆலோசனை
கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும்.
அவர் ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும். அவர் ஒரு ஆலோசனை கொடுத்தாருன்னா அது நித்தியமா இருக்கும். நித்தியம்னா என்னைக்குமே மாறாது.
அது வந்து எங்க போகுது? தலைமுறை தலைமுறைக்காக அவருடைய நினைவுகள் இருக்கும். ஒரு விஷயம் ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுத்தாருன்னா இன்னைக்கு உள்ள விஷயத்தை மாத்திரம் கொடுக்க மாட்டார். வெகு காலத்துக்கு பின்னாடி உங்களுடைய தலைமுறைகளுக்கு ஆண்டவர் ஆலோசனை சொல்லி கொடுத்துருவாரு. அல்லேலூயா. ஆண்டவர்கிட்டருந்து வருகிற ஒரு ஒரு விஷயமும் வசனம் சொல்லுது, பரத்திலிருந்து வருகிற ஒன்னொன்னு என்னதான்? பரிசுத்தம் உள்ளது, சுத்தம் உள்ளது, அல்லேலூயா, ஜீவன் உள்ளது. ஜீவன் உள்ளதுன்னா என்னன்னா அழியாதது. அது மாதிரி ஆண்டவர் கொடுக்கிற வரங்கள், அபிஷேகம், ரட்சிப்பு, உங்களோட ஜீவன், ஆத்துமா, ஆண்டவர் கொடுத்த அத்தனை என்ன செய்யாதது? அழியாதது. ஹல்லேலூயா. அதனாலதான் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். ஹல்லேலூயா. இந்த ஜீவன் அழியாம கொண்டு போய் திரும்பவும் அதே சமூகத்துல, தேவனுடைய சமூகத்துல அவரோட கூட இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ஆண்டவர் மனிதனாக பிறந்து ஒரு பாலகனாய் பிறந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய கரத்துல கொ-, நம்முடைய கரத்துல அந்த ரட்சிப்பு வர்றதுக்காக, நம்முடைய இருதயத்துல ரட்சிப்பு வர்றதுக்காக, அபிஷேகம் கிடைப்பதற்காக ஆண்டவர் நமக்காக பிறந்தார். ஹல்லேலூயா. இந்த ஆண்டவர் பிறந்த ஆண்டவர் உனக்கு ஆலோசனை சொல்லுகிறதற்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு வாசிங்க.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பாருங்க, ஆலோசனை சொல்லுகிற ஆண்டவர் எப்படி பாருங்க, நான் உனக்கு போதித்து. ஆண்டவர் என்ன போதிச்சார்ன்றவங்களாம் அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. ஆண்டவர் அநேக நேரங்கள்ல நம்மை போதித்து நடத்தி இருக்கிறார். போதித்து அப்படின்னா என்ன பண்ணுங்க? போதித்துனா என்னங்க? கத்து கொடுக்கறது. அல்லேலூயா. கத்து கொடுக்கறது, டீச் பண்றது, இப்படி செய் அப்படி செய்யின்னு சொல்லி யார் சொல்றாரா? கர்த்தரே உங்களை சொல்லி போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டி உன் மேல என்னத்தை வச்சாராம்? நீ கரெக்டா போறியா, அவர் சொன்னபடி போறியான்னு அந்த கண்ணு அங்கேயே இருக்கும். இந்த தாயோட கண்ணு என்ன பண்ணும்னா, சின்ன பிள்ளைங்க ஓடிட்டு இருக்கும் போது அந்த பிள்ளைங்க எங்கெங்க ஓடுதுன்னு அப்படியே அந்த கண்ணு வந்து என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆண்டவர் தாயை போல நம்மளை நேசிக்கிறார், தகப்பனை போல நேசிக்கிறார். கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்றார். இது மாதிரி ஆண்டவர் அஹ், பழைய ஏற்பாட்டுல தாவீதுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அந்த அதை அதை நம்ம வாசிப்போம். தாவீதுக்கு என்ன ஆலோசனை சொல்லிட்டாரு, இந்த மாதிரி அந்த ஆலோசனை என்னவா நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்றத பார்ப்போம். அஹ், ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், இருபத்தி மூன்றுல இருந்து வாசிங்க.
தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த
தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி
அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து
முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து
பாய்ந்து முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே
பாருங்க, முசுக்கொட்டை செடிகளின் நுனிகளில் செல்லுகிற அந்த இரைச்சலை நீ கேட்கும்.
இரைச்சலை
இதான் ஆலோசனை. இரைச்சலை கேட்கும் போது சீக்கிரமா எழும்பிப்போ.
சீக்கிரமாய் எழும்பிப்போ.
அல்லேலூயா. நீ எங்க போவாம, நேரா போவாம சுத்தி போ. முசுக்கொட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாயணும். இடம் சொல்றாரு பாருங்க, பாயணும். அப்புறம் சரியான வேலை எதுனா அதுல சல சல சலன்னு ஒரு சத்தம் கேட்கும் பாரு, காத்தடிச்சு ஒரு சத்தம் கேட்கும்.
அப்பொழுது பெலிஸ்தன்
அந்த செடிகளோட இரைச்சல் அந்த இரவு நேரத்துல, இந்த மதியான நேரங்கள்ல சர சர சரன்னு கேட்கும். ஹல்லேலூயா. அது அந்த நேரத்துல நீ என்ன செய்யணும்? நீ சீக்கிரமா எழுந்து என்ன செய்யணுமா? பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறக்க புறப்பட்டு. கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. இப்படி ஆலோசனை கொடுக்கிற தேவன் பாருங்க. அதுக்கு கடைசி வசனம், கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தரை கேபா துவக்கி கேசேர் வரை மட்டும் என்ன செஞ்சாராம்?
கேபா துவக்கி கேசேர்
முறியடி. ஹல்லேலூயா. அதுக்கு மேலே ஆண்டவர் ஆலோசனை சொல்றாரு. இன்னொரு இடத்துல சாலகன் தண்டையில், அதாவது சாக்கடை வழியாக நீ சென்று அவங்கள முறியடிக்கணும்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டவர் ஆலோசனை சொல்லுகிறார். இப்படி பழைய ஏற்பாட்டுல சொன்ன ஆலோசனை இயேசு பிறக்கும் பொழுது யோசேப்புக்கு ஆண்டவர் கொடுத்த ஆலோசனை. யோசேப்பை ஆண்டவர் ஒரு வளர்ப்பு தந்தையாக இயேசுவுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. மத்தேயு முதலாவது அதிகாரம் எடுங்க. ஆண்டவர் கொடுத்த ஆலோசனை எப்படிப்பட்டது என்று பார்ப்போம். ஒன்னாவது அதிகாரம் பதினெட்டுல இருந்து,
இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவ- விவரமாவது,
இயேசுவின் இயேசு கிறிஸ்துவின் ஜனனத்தின் விவரமாவது, பிறப்பின் விவரம்.
அவருடைய தாயாகிய மரியாள்
அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் நிச்சயம் பண்ணி இருக்கும் பொழுது அவர்கள் கூடி வரும் முன்னே பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது.
யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது.
ஹல்லேலூயா. அடுத்தது வாசிங்க.
அவள் புருஷனாகிய யோசேப்பு
அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல்,
நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான்.
ஏன்னா திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமானா கல்லெறிந்து எல்லாரும் என்னருவாங்க, கொன்னுருவாங்க மோசேயின் பிரமாணத்தின். அதனால இவர் காட்டி கொடுக்காம அவர் ஏதோ தவறாக கர்ப்பம் தரித்திருக்கிறார் என்று சொல்லி அவர் நீதிமானா இருந்தனால அவங்கள மாட்டி விடாம. இன்னைக்கு அநேகர் ஒரு விஷயம் காதுல வாங்கி கண்ணுல பார்க்காததுக்குள்ளேயே அறகுறையிலே போய் கட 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 கடன்னு அடுத்தவங்களை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து நிறைய குடும்பங்கள்ல பிரிவினை, நிறைய சபையில பிரிவினை, வேலை பார்க்குற இடத்துல பிரிவினை, மனத்தாங்கல்கள் எவ்வளோ வருது. ஹல்லேலூயா. ஆனா இந்த யோசேப்பு நீதிமான் என்ன செய்யணும்? உன் ஜனத்தாருக்குள்ளே கோல் சொல்லி திரியாயாயா.
திரியாயாக. கோல் சொல்லி என்ன செய்யக்கூடாது? இங்க இருக்கிறது அங்க, அங்க இருக்கிறது இங்க. கோல் கேட்கறதுக்குன்னே சிலவங்க ஃபோன் போட்டு ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்பாங்க. அவங்க எப்படி, இவங்க எப்படி, அவங்க வந்தாங்களா, இவங்க வந்தாங்களா. ஏன் ஆண்டவர் சொல்றாரு, கோல் சொல்லி திரியாயா, கோல் சொல்லக்கூடாது. அல்லேலூயா. இப்ப நீதிமானா இருக்கிறனால ரகசியமாய் அவரை தள்ளி விடும்படியாக என்ன செய்யறானா, மனதில் என்ன செஞ்சிருக்கான்,
யோசனையாய்
யோசனையாய் இருந்தான்.
யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே இவன் நீதிமானாய் இருந்ததினாலே அவனை தவறு செய்து விடாதபடி என்ன செய்யறாரு ஆண்டவர். வாசிங்க அடுத்த வசனம்.
அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில்
அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே அவனுக்கு காணப்பட்டு,
காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே,
தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே.
உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே. அவளிடத்தில்
அல்லேலூயா. நிச்சயம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா மனைவியாகிய மரியாளை என்னது சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. நமக்கு ஒரு குழப்பம் இருந்தா நம்ம வந்து குழம்பிக்கிட்டு இருக்கும் போதே ஆண்டவர் என்ன செய்வார்? சொப்பனத்துல வந்து தே தோன்றி உங்களுடைய சிக்க அறுப்பார். அல்லேலூயா. ஒருத்தங்க வந்து கோல் சொல்லி நீங்க போய் அந்த சிக்க அறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. ஒருவரை ஒருவர் நேசிக்கத்தான் ஆண்டவர் என்ன செய்தார்? இந்த பூ உலகத்துல வந்தார், சமாதான காரணராய் வந்தார். பிதாவுக்கும் த-, நமக்கும் இருக்கிற அந்த உறவு கெட்டு போயிருக்கு பாவத்துல, அதை இணைக்கும்படியா வந்தார். அவரை முழு மனதோட நேசித்தோம்னா அந்த நேசம் வந்து நம்மளுக்குள்ள வரும். அடுத்தவங்களை வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? அவமதிக்க மாட்டோம். இன்னைக்கு அநேகர் அவமதிக்கிறாங்க பேச்சில், வார்த்தையில, செயல்கள்ல. அதுக்காக வந்து ஒழுங்கு சொல்லி கொடுக்கும் போது அவமதிக்கிறேன்னு எடுத்துக்க கூடாது, புரிஞ்சுக்கிறது மாத்திரக்கூடாது. இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு ஒழுங்கு சொல்லி கொடுக்கும் போது நான் அவமரியாதைன்னு எடுத்துடக்கூடாது. அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் வீடுகளுக்குள்ள ஒருத்தரை ஒருத்தர் காயப்படுத்தி ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை நேசிக்கிறது மாதிரி நீங்க ஒருவரை ஒருவர் நேசிங்க. நீங்க என்ன பண்ணணும்னா பிராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? முதலாவது வாயை மூடணும். உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்னப்படுவான். உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். சிலவங்களுக்கு சுட்டு போட்டாலும் படிப்பு வரல, ஞானம் கத்துக்கவே முடியல. என்னன்னா உதடுகளில் மதுரம், நல்ல வார்த்தைகளை பேசணும். அல்லேலூயா. உதடுகளின் ம-, யாருக்காவது படிப்பு வரலைன்னா நீங்க என்ன நினைக்கணும்? நல்ல வார்த்தைகளை பேசுனா என்ன அது படிக்க முடியும். உதடுகளை மதுரம், யாரை என்ன தே, வா அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசி அசட்டை பண்றது. பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரி, பிடிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரி. ஆண்டவர் அப்படி இல்லைல்ல, நல்லோர் மேலும் தீயோர் மேலும் என்ன செய்றாரு? மழையை பெய்ய பண்ணுகிறார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் என்ன செய்றாரு? சூரியனை. இதெல்லாம் இந்த Rehoboth Power Ministry நல்லா கர்த்தருக்கு கீழ்ப்படி, இங்கே மட்டும் மழை பெய்யாத, அங்கிட்ட அந்த அடுத்த தெருவில் மழை பெய் அப்படி சொல்றாரு ஆண்டவர். அல்லேலூயா. எல்லாம் மோசமா இருக்குது ஜனங்க, அங்க கொண்டு போய் மழையை பெய்ய வச்சிடலாம், அதாவது வெள்ளன்ற மழையை அப்படின்னு ஏதாவது ஆண்டவர் சொல்றாரா? அல்லேலூயா. கிடையாது. ஆண்டவர் மிகவும் நல்லவர்.
ஆமென்.
அந்த பிதாவுக்கு குமாரராய் இருக்கணும். அவர் சொல்றாரு, நான் பூரண சற்குணராய் இருப்பது போல நீங்களும் சொல்லுங்க, பூரண சற்குணராய் இருங்கள். நான் பூரண சற்குணராய் இருப்பது போல வாசிப்போம். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம்.
ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண
உங்கள் பிதா, உங்க பிதா எங்க இருக்காரா?
பரலோகத்தில் இருக்கிறார்.
அவர் பூரண சற்குணராய் இருப்பது போல நான் கடவுளோட புள்ளன்னு ஒருவேளை நீங்க சொன்னீங்கன்னா அவர் பூரண சற்குணராய் இருக்கிறது போல.
நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்.
ஆமா. நாற்பத்தி ஆறை வாசிப்போம்.
உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால்
உங்களை யாருக்கு பிடிக்குதோ அவங்களையே உங்களுக்கும் பிடிச்சா
உங்களுக்கு பலன் என்ன?
உங்களுக்கு பலன் கிடையாது.
ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா?
ஆயக்காரர்கள் தான் வரி வசூலி, கொடுமையா வரி வசூலிக்கிறவன். கொடுமையா என்ன செய்யறவன்? வரி வசூலிக்கிறவர்கள் என்ன பண்றாங்க? பாவிகள். அவங்க என்ன செய்யறாங்களாம்? ஒருத்தரை ஒருத்தர் அவங்களுக்கு பிடிச்சவங்களே என்ன செய்யறாங்களாம்?
சிநேகிக்கிறாங்க.
நேசிச்சுக்கிறாங்க. அல்லேலூயா. அவங்களுக்கு பிடிக்கிறவங்களே என்ன செய்யறாங்க? நேசிச்சுக்கிறாங்க. நீங்க அப்படி இருக்கக்கூடாது. அப்புறம் உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால், உங்க சொந்தக்காரங்கள்ட்ட இங்க வந்தோன்னா உங்க சொந்தக்காரன்ட்டே பேசிட்டு போயிட்டீங்கன்னா என்னது?
நீங்கள் விசேஷித்து நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன?
நீங்கள் விசேஷித்து செய்கிற, அதாவது கர்த்தருடைய பிள்ளைங்க பிதாவுடைய பிள்ளைகள்னா விசேஷமா இருக்கணும்ன்றார். அல்லேலூயா. ஸ்பெஷலா இருக்கணும்ன்றாரு. சும்மா ஆர்டினரி தோசையே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. டெய்லி சுடுற தோசையே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு என்ன மதியானம் எல்லாரும் செய்வீங்க, அது மாதிரி விசேஷமா உங்களுடைய குணமும் என்ன செய்யணுமா? விசேஷமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, அஹ், இந்த நான் இப்ப சொன்னது உங்களுக்கு நாற்பத்தி ஐந்துல.
இப்படி செய்வதினால்
ம்.
நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற
நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள்.
ம்.
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி,
தீயோர் மேலும் நல்லோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி,
நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள்
நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுவார்.
மழையை பெய்ய பண்ணுகிறார்.
பாத்தீங்களா? அந்த வசனம் இருக்குதா நான் சொன்னது? அதுக்கு மேல உள்ளதையும் வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
ம், ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்?
உங்கள் சத்துருக்களை நேசியுங்கள்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். உங்களை யாருக்கு பிடிக்கலையோ, உங்களை யாருக்கு பிடிக்கலையோ அவங்கள என்ன செய்யணும்?
நேசிக்க
சிநேகியுங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்தது,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்.
ஒருத்தவங்க நல்லாவே நீ இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சா என்ன செய்யணும்? அவங்க தெரியாம செய்றாங்க. இப்படிதானே இயேசு சொல்றாரு, அறியாம செய்றாங்க மன்னிங்க அப்படின்றாரு. அது மாதிரி என்ன செய்யணும்? அவங்கள அவங்கள ஆசீர்வதிக்கணும்.
ஆசீர்வதி. உங்களை பகைக்கிறவர்களை நன்மை செய்யுங்கள்.
உங்களை பகைக்கிறாங்க பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கல, உன்னை பார்த்தாலே அவங்களுக்கு என்ன செய்யணும்?
நன்மை செய்யுங்கள்.
நன்மை செய்யணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும்,
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
உங்களை நிந்திக்கிறவங்கன்னா திட்டிக்கிட்டு அடுத்தவங்கள்ட்ட ஃபோனில் சொல்லி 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 நீ இப்படி வா, அப்படி ஆவ, அப்படி இப்படி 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 இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்காக என்ன செய்யணுமா?
ஜெபம் பண்ணுங்கள்.
ஜெபம்.
ஜெபம் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்களா? ஒருவேளை பண்ணலைன்னா ட்ரை பண்ணுங்க, ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுங்க, ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுங்க. ஆண்டவர் அப்படி தான் சொல்றார், ப்ராக்டிஸ் பண்ணி என்ன செய்யணும்? வசனங்களை கடினமான கடினமாக நீங்கள் நினைக்கிறீங்க அந்த வசனங்களை வசனங்களை நீ என்ன செய்யணும்? கடினமான வசனங்களை ப்ராக்டி உங்களுக்கு கடினமாக இருக்குது. ஆண்டவரை நேசித்தா என்னது இப்போ? ஏன்னா இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கோவப்படுத்துகிறாங்க, உங்களை நிந்திக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு அவங்க அது அது பேர் என்னன்னா மாம்சத்துக்கு மாம்சம் பதில் கொடுத்தீங்கன்னா உங்கள் இருதயம் என்ன செஞ்சிரும்னா கரைப்பட்டுரும். உங்கள் ஆவி அபிஷேகம் எல்லாமே என்ன ஆயிரும்? அடுத்து நீங்க கண்ணை மூடி ஜெபிக்க முடியாது, நிம்மதியா சமாதானம் இழந்து போயிடும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் இருதயத்துக்குள்ள இருக்கிற இயேசுவை நான் கரைப்பட விட மாட்டேன். கரைப்பட விடக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன செய்யணும்? நன்மை செய்யணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். உன்னை திட்டுறாங்களா? ஜெபி. உன்னை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கலையா? என்ன செய்ய சொல்லியிருக்காரு ஆண்டவர்? நிந்திக்கிறவங்களுக்காக, துன்பப்படுத்துறவங்களுக்காக, அடிச்சு கிடிச்சு யாரும் கொடுமைப்படுத்தல இல்லை நம்மளை, அவங்களுக்காக என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அப்ப என்ன செய்யணும்னா அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுது பாருங்க, இங்க என்ன இருக்குன்னா, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, அவள் ஒரு குமாரனை பெறுவாள். அவளிடத்துல உண்டாயிருக்கிறது என்னவா? பரிசுத்த ஆவியினால உண்டாயிருக்கிறது, நீ ஐயப்படாத சொல்லி ஆலோசனை கொடுத்து அந்த குடும்பத்தை என்ன செய்றாரு? அந்த இயேசு என்று பெயரிட்டா என்ன அர்த்தமா? தமது ஜனங்களை பாவங்களை நீக்கி ரட்சிப்பார்.
பாவங்களை நீக்கி
எத்தனையோ அழுக்குகளை தொடக்க விதவிதமான என்ன இருக்குது, டிட்டர்ஜென்ட் இருக்கு, பவுடர்ஸ் இருக்குது, என்ன இது ஒன்னொன்னா எத்தனையோ விதங்கள் இருக்கு. ஆனா அந்த பாவங்களை கழுவ மாத்திரம் எதுவுமே கிடையாது. இந்த உலகத்துல பாவங்களை கழுவ எதுவுமே கிடையாது. எங்க குளிச்சாலும், எங்க போய் பொண்ணை பொருளை கொட்டுனாலும், அந்த பாவங்கள் எத்தனை கடாவை வெட்டினாலும் பாவங்கள் என்ன செய்யாது? ஒரே பலியாகிய இயேசு தன்னையே என்ன செய்தார்? சிலுவையிலே ஆண்டவர் அடிக்க ஒப்பு கொடுத்தார், உயிரோடு எழுந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் எங்க இருக்கிறாரு? அதனால ஐயப்படாதபடி என்ன செய்ய வேண்டும்? அந்த அந்த மனைவியை நீ சேர்த்துக்கோ. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு குழப்பம் வரும் பொழுது, குடும்பத்திலே குழப்பம் வரும் பொழுது யாரை தேடணும்? தேவனை தேடணும். வேற மத்தவங்கள உள்ள விட்டீங்கன்னா அந்த குடும்பம் சேராது. என்ன செய்யாது? சேராது.
உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்களை கூட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சத சொல்லுவாங்க. உங்க கணவருக்கு பிடிச்சவங்களை கூட்டிட்டு வந்தாங்கன்னா உங்க கணவருக்கு பிடிச்ச மாதிரி பேசுவாங்க. இந்த ரெண்டு பேரையும் நேசித்து மனி தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவுள்னு சொல்லி ஆசீர்வதிக்கிற ஒரே தெய்வம் கடவுள். அவர் தான் உங்களை நேசிக்க பார்ப்பாரு, உங்களை ஆசீர்வதிக்க பார்ப்பாரு, உங்களை சேர்த்து வைக்க பார்ப்பாரு. ஹல்லேலூயா. அதுதான் இந்த குடும்பத்துல, இந்த கிறிஸ்தவ குடும்பத்துல அன்னைக்கு நடந்தது. ஆண்டவரே நம்முடைய வாழ்க்கையில தலைவராக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த Christmas செய்தியை ஆசீர்வதித்து ஆண்டவர்.